நம்ம அரவிந்த் இருந்துட்டு எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றது மட்டும் இல்லாம இந்த நிச்சயதார்த்தத்தை இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த ஆரம்பிச்சுறாங்க. அது ஒரு வகையில நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம மல்லியோட கழுத்துல தாலியை கட்டி தன்னோட உண்மையான பொண்டாட்டியாவும் தன்னோட மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெண்பாவுக்கு உண்மையான அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கூட்டிட்டு போக போறாங்க. இது இவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த நிஷா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா, ரஞ்சிதாவோட பாட்டி, அந்த போதும் பொன், இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா இங்க நடக்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. இங்க நம்ம விஜய் இருந்துகிட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேல ரொம்ப காதலை வச்சிருக்காரு, லவ் பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவராலேயே ஏத்துக்க முடியல. அதனால தான் இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு அரவிந்த் கிட்ட சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ வெண்பாவுக்கு கேர்டேக்கரா மட்டும்தான் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதில் இன்னும் நிறைய விஷயம் உள்ள அடங்கியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த இவங்களுக்கு வந்து இப்போ என்ன சொல்லாம விட்டுட்டாங்க. அது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆன மாதிரி ஒரு போட்டோவே இருக்கு. அந்த போட்டோவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாகு வந்துட்டு நம்ம அரவிந்த் கிட்ட கொடுக்குற மாதிரி, அதாவது அவங்க பார்க்குற மாதிரி வந்து செய்கிறாங்க. அந்த போட்டோவை பார்த்து பயங்கர அதிர்ச்சியான அரவிந்த் வந்துட்டு அடுத்தடுத்த பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துறாங்க. ஒரு பக்கம் மல்லியோட அண்ணன் பாபு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பம் நல்ல குடும்பம்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் சம்மந்தம் பேசுறதுக்காக ஒத்துக்கிட்டேன். மல்லியை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சது. அப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மைதான், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்கள் குடும்பத்து கூட சம்பந்தம் வச்சுக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு வந்து நினச்சது உங்களோட நேர்மைக்காகவும் உங்கள் தங்கச்சியோட நல்ல மனசுக்காக தான். ஆனால் ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தியை என் தலையில கட்ட பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம அரவிந்த் இருந்துட்டு பயங்கரமாக கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே வந்து இப்போ கரெக்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது அவங்க அண்ணன் வந்து இப்போ இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிரும், இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்து முடிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் மல்லியோட வாழ்க்கையில இப்படியெல்லாம் வந்து இப்போ விதி விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நாகு வந்து இப்போ சைலண்டாக இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாமே உருவாயிருக்கவே இருக்காது. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ நாகு வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி நம்ம மல்லி வந்து இப்போ விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த ஒரு யோசனையோட தான் வந்து இப்போ இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு யோசனையால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து நம்ம விஜய் இங்கே மாசன்ட்டு கொடுத்து அவரை கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதாவது நம்ம மல்லியை வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நிறைய கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்ததுக்கு அப்புறமாவும் அரவிந்தும் அவங்க அம்மாவும் வந்து இப்போ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு என்ன எல்லாரும் மன்னிச்சிருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி சொன்னா கேட்டால் யாருமே வந்து இப்போ என்ன கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை. இந்த கல்யாணம் நிற்கணும் அவ்வளோதான் அவங்களுக்கு தேவையான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அவங்க சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.